சப்பாத்திக்கு சன்னா மசாலா பண்ணியே ரொம்ப நாள் ஆகுதுங்க. எங்கள் வீட்டில் எப்போவும் சப்பாத்தி பண்ணேன் அப்படின்னா அதுக்கு சைட் டிஷ் வந்து சன்னா மசாலா, அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் குருமா, அப்படி இல்லைன்னா தக்காளி தொக்கு, கேப்சிகம் கிரேவி, இந்த நாலு தாங்க மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருப்பேன். நான் சன்னா மசாலா பண்ணியே ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. இந்த ரெண்டு மாதம் கேப்பில் வந்து வெஜிடபிள் குருமா, அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு, முட்டை தொக்கு, சிக்கன் குருமா இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் சன்னா மசாலா பண்ணுவேங்கிறதையே மறந்துட்டேங்க. எங்கள் மாமாவுக்கு வந்து சன்னா மசாலானா ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி சன்னா மசாலா பண்ணிடுறியா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் காலையிலேயே வந்து கடலை ஊற வச்சுட்டேங்க. இன்றைக்கி நைட்டுக்கு வந்து சப்பாத்தி அதுக்கப்புறம் சன்னா மசாலா தாங்க பண்ணலான்ட்டு இருக்கேன். நான் நைட்டுக்கு சப்பாத்தி பண்ணுறேன் அப்படின்னா மறுநாள் காலைக்கும் சேர்த்தே மாவு பிசைஞ்சு வச்சுருவாங்க. அதே மாதிரி சைட் டிஷ்மே வந்து நைட்டுக்கு என்ன செய்யறனோ அதே தான் மறுநாள் காலைக்கும். அதனால் நைட்டுக்கு செய்யும் போதே சேர்த்தே பண்ணிவிடுவாங்க. கல்யாணம் ஆன புதுசில் வந்து சப்பாத்தி அப்படின்னாலே இந்த சப்பாத்தி மாவு பிசைஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே எப்படா முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய வேலையாகவே இருக்குங்க. மாவு பிசையும் போதே தொட்டு தொட்டு பார்ப்பேன் எப்படா சாஃப்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போலாம் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. சீக்கிரமாகவே பிசைஞ்சிடுறேன். ஒரு வழியாக சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டாங்க. சப்பாத்தி மாவு சீக்கிரமாகவும் பிசைஞ்சு முடிக்கணும், சாஃப்டாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து ரீசெண்டாக தாங்க நான் கண்டுபிடிச்சேன் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி. அதை தான் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. மாவு பிசைஞ்சு ஒரு ஓரமாக ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டாங்க. இப்போ நான் வந்து சன்னா மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்க பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி அரைச்சி ஊற்றிட்டு அப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேங்க. நான் எப்பவும் ஊற வச்ச கடலையே ஃபஸ்ட்டே வேக வச்சுட்டு தாங்க நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நான் கொஞ்சம் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் மசாலா எல்லாமே சேர்த்து வதக்கிக்கிட்டு சைட்லேயே வந்து கடலையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். மசாலா எல்லாமே ஒன்றா கலந்து விட்டுட்டு அப்படியே சைட்லேயே வந்து தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு தேங்காய், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, மல்லி இலை, பிரியாணி இலை, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, கல்பாசி, முந்திரி பருப்பு எப்போவுமே நான் சேர்த்துப்பேன். பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஹோட்டலில் விற்கிறது வந்து பொட்டுக்கடலை இல்லாமல் முந்திரியை வந்து அதிகமாக சேர்ப்பாங்க. அப்போ தான் ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்குங்கிறதுனால நான் ஒரு நாலு முந்திரி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டேங்க. அதை எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதையுமே சேர்த்துக்கிட்டு அப்புறம் வேக வச்ச கடலையுமே சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. பொட்டுக்கடலை அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே திக்காகிடுங்க. அதனால் தண்ணி தாராளமாகவே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக திக்கானதுக்கப்புறம் மேலாப்பில் மல்லித்தலையை தூவி இறக்கிட வேண்டியதுதான். இன்றைக்கி எங்கள் வீட்டு நைட் டிஃபன் இதாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye.